நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, முருகனுக்கு அலங்காரமும் முருகனுக்கு விளக்கு போடுறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாரம் வாரம் ஒவ்வொரு ஏதோ ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை நாள் பிடிச்சி நான் முருகனுக்கு விளக்கு போட்டுருவோங்கம்மா. நம்ம பிள்ளைங்களே கும்பிடாம இருந்தால் கூட நம்ம நானும் அதே ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு கிழமையில கும்பிட்டுக்குவாங்க. நான் நான் எப்படி கும்பிட்றேங்கிறத பாருங்கள். நீங்களும் நீங்களும் அதே மாதிரி கும்பிடுங்க. நம்ம பூ இருந்துச்சு அப்படின்னா நம்ம நிறைய அலங்காரம் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கம்மியாகவே அலங்காரம் முருகனுக்கு பண்ணிக்கலாம். அந்த மாலை கட்டுற கடைக்குள்ள பூ, மாலை கட்டுற பூவெல்லாம் கொஞ்சம் இந்த காம்பு இல்லாத பூவெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் நான் கட்டி போடுறதுனால எனக்கு அது பெருசாக தெரியாதுங்க. நீங்கள் வாங்கி போடுற மாதிரி இருந்தால் உங்களால் எவ்வளோ பூ போட முடியுமோ நம்ம போட்டுக்கலாங்க. ஒவ்வொரு நாளைக்கு செவந்தி பூ போட்டு அலங்காரம் பண்ணேன்னா ஒவ்வொரு நாளைக்கு குட்டி குட்டி ரோஸு பிச்சு போட்டுக்கோங்க. ஆனால் எந்த பூ போட்டாலும் முருகனுக்கு விளக்கு போடையில் கொஞ்சம் வாசனையாக பூ போடுற மாதிரி பார்த்துக்காங்க, அது நமக்கு நல்லதுங்க. நான் அந்த மாதிரி தான் போட்டு கும்பிடுவேன். செவ்வாய்க்கிழமை மெயினாக இப்போ முருகனுக்கு கும்பிட்டோம் அப்படின்னா எந்த சாமிக்குமே நம்ம செவ்வாய்க்கிழமை கும்பிட்டோன்னா ரொம்ப நல்லதுங்க. அதே முருகனுக்கு கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்கம்மா. நம்ம இப்போ செவ்வாய்க்கிழமை விளக்கு போட்டு கும்பிட்றதுனால நமக்கு வீடு வாசல் வாங்கினாலும் சரி, எதை என்ன வேண்டுதல் முருகன்கிட்ட நம்ம வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடந்துருங்க. அதனால செவ்வாய்க்கிழமை மெயினாக பெரியவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அவங்க செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. வண்டி கட்டி போயிட்டு வருவாங்க. எனக்கு தெரிஞ்சே வண்டி கட்டி போயிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கட்டுச்சோறு கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி நம்ம யாரும் அந்த மாதிரி செய்யாமல் விடாமல் இருக்க செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்மளும் அதையே கடைப்பிடிச்சி நம்ம அதையே செஞ்சுட்டு வந்துடலாங்க.
அப்போ உள்ளவங்க விரதம் இருந்தால் கூட அவங்களுக்கு அது பெருசாக தெரியாது. இப்போல்லாம் பயங்கர பிரச்சனை. ஒரு நேரம் விரதம் இருந்தால் ஒரு நாளே விரதம் இருந்து போகிறவங்களும் இருப்பாங்கங்க. ஆனால் இப்போ காலம் இப்போ காலத்தில் பார்த்தோம்னா நம்மெல்லாம் ஒரு நாளே விரதம் இருக்க முடியாது. அலசர பிரச்சனையெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் விரதம் இருந்து முருகனுக்கு கும்பிட முடியுமோ நம்ம அந்தளவுக்கு கும்பிட்டுக்கலாங்க. இப்போ நான் அந்த மாதிரி தான் நம்மளால் ஒரு மூணு நேரமும் விரதம் இருக்க முடியலன்னா கூட ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு ரெண்டு நேரம் சாப்பாடை கட் பண்ணிவிட்டு நான் அந்த மாதிரி விரதம் இருந்து விளக்கு போட்டுருவேங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி கும்பிடுங்கிறத நான் ஒவ்வொரு நாளும் நானும் வார வாரமெல்லாம் வீடியோலாம் எடுத்து சொல்ல முடியாதுங்க. எனக்கும் பண்ண முடியாதனால ஏதோ மாதத்துல ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாவது நம்ம கும்பிட்றத பற்றியும் சொல்லிடலாம். நல்லா படிக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் முரு முருகனோட போற்றி சொல்லி இந்த பூ போடையிலே பூ அலங்காரம் பண்ணையிலே முருகனோட போற்றி சொன்னீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லதுங்க. தெரியாதவங்க முருகனை மனசில் தான் நினச்சிக்கணும். எவ்வளோ பூ வேணாலும் போட்டுக்கலாங்க. இந்த ஆறு விளக்கு வெத்தலை அடுக்கி விளக்கு போடுறதுங்க. இந்த வெத்தலையில் வந்து இந்த காம்பு பகுதி நீக்கிருங்க. காம்பு பகுதி வால் பகுதி இது எடுத்துருங்கம்மா. வீட்டில் யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி கடைப்பிடிச்சி கும்பிட்டு வர்றது அது நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் நல்லதுங்க. எல்லாரும் பண்ண முடியலன்னாலும் நம்ம யாரோ ஒருத்தராவது அந்த மாதிரி கும்பிட்டு வரலாம். வீட்டில் பெரியவங்க இருந்தால் நம்ம அது மாதிரி கும்பிட்டு வர்றது நல்லதுங்க. நானும் வீட்டில் பிள்ளைங்கெல்லாம் வேலைக்கு போயிடுறதுனால நானே தாங்க கும்பிட்டுக்குவேன். இதுக்கு அதுங்க வேலைக்கு போகிறதுனால அதுங்களே நான் எந்த தொல்லையும் பண்ணுறது இல்லைங்க. நான் கும்பிட்டுக்குவேன். நான் அன்றைக்கி அஞ்சு முக விளக்கு வைக்கிறேங்க. உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சுக்கோங்க. நான் அஞ்சு முக விளக்கும் வச்சு அப்புறம் நெய் விளக்கும் வைக்க போகிறேங்க. நம்ம எவ்வளோ ஒரு பூ வச்சு கும்பிட்டா கூட அந்த முருகன் ஏற்றுக்குவாருங்க.
எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்து எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தும் இந்த முருகன் தீர்த்து வச்சிருவாருங்க. இதே மாதிரி விளக்கு போடுறதுனால நம்ம வீடு வாசல் இடம் வாங்கி வீடு கட்டவே முடியலன்னா கூட நம்ம வந்து இந்த ஒம்பது விளக்கு போட்டு நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வீடு இடத்துல வந்து நம்ம வந்து வீடு கட்டுற அளவுக்கு இந்த முருகன் ஒரு வழி பண்ணிடுவாருங்க. அந்த மாதிரி தான் நிறைய நடந்திருக்கு. எல்லா வெத்தலைக்குமே பொட்டு வச்சுக்கலாங்க. அவசர அவசரமாக கும்பிடாம இந்த விளக்கு போடையில் பொறுமையாக பார்த்து கும்பிட்டுக்கோங்கம்மா. நம்ம நெய்வேத்தியமாக வைக்கிறது நம்ம கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு வாழைப்பழம், கொஞ்சம் அவல், அதுமாரி நிறைய வச்சு கும்பிட்றதா இருந்தாலும் கும்பிட்டுக்கலாங்க. அது நம்ம விருப்பம்தான். இந்த வெத்தலை விளக்கு வந்து நம்ம சாயந்தரம் இந்த படையில் நைட்டு சாயந்தரம் விளக்கு போடுறோன்னா நைட்டு எடுக்கிறதோட ந மறுநாள் காலையில் நம்ம வந்து குளிச்சுட்டு இந்த படையல் வந்து எடுக்கிறது இன்னும் நல்லதுங்க. நம்ம அந்த அன்னைக்கே எடுக்காமல் மறுநாளைக்கு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி அஞ்சு முக விளக்கு தான் வைக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கு மேலே தாங்க நெய் விளக்கு வைக்க போகிறேன். இந்த அஞ்சு முக விளக்குக்கும் நம்ம திரி போடுற இடத்த விட்டு பாக்கி இடத்துல போட்டு வச்சுக்கலாங்க. இதே மாதிரி ஆமாம், நம்ம யாரோ ஒருத்தர் கும்பிட்டு வரையில் கண்டிப்பாக நம்ம கஷ்டம் தீர்ந்து செல்வ செழிப்பை கொடுக்குறவருங்க முருகன். நம்ம அதனால எதுக்குமே தயங்க வேண்டாம். கண்டிப்பாக முருகன் நமக்கு நல்லது தான் பண்ணுவார். நம்ம கும்பிடுவோம், நம்பி கும்பிடுவோம். எந்த சாமியுமே நான் தான் சொல்லுவாங்க, எந்த சாமியுமே நமக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்க. நம்ம கும்பிட கும்பிட நாள் படியே அந்த கஷ்டம் நமக்கு தீர்ந்துருங்க. நம்ம கும்பிடாமே இருந்துட்டு எனக்கு கஷ்டமே தீரலை அப்படின்னா நம்ம முடியலன்னா ஒரு டாக்டரை பார்த்து மருந்து குடித்தா தானேங்க நல்லாகும். அதே மாதிரி தான் நம்மளோட குறைய கொண்டு நம்ம சாமிக்கிட்ட நின்னா தான் அவங்க நமக்கு சரி பண்ணுவாங்க. நம்ம குறைய நம்மளோடைய மனசுக்குள்ளேயே போட்டுட்டு வச்செல்லாம் ஒரு காரியம் நடக்காதுங்க. அதனால நம்ம வந்து நம்ம குறைய சாமிக்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லிடணும். சொல்லிட்டு நமக்கு அந்த கஷ்டம் தீரலைன்னா கூட நம்ம அவங்கள கேட்கலாங்க.
இப்போ ஆறு ஏழு அஞ்சு விளக்குக்குமே நம்ம அஞ்சு முக விளக்குக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் இதுக்கு மேலேயும் ஒரு நெய் விளக்கு வைக்கிறேங்கம்மா. நீங்கள் ஒரே நெய் விளக்கு வச்சு ஒரே விளக்கு வச்சாலும் போதுங்க. நான் இப்போ எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். ஏதோ ஒரு நாளைக்கு தான் எனக்கும் டைம் இருக்கையில் இந்த மாதிரிலாம் விளக்கு எக்ஸ்ட்ரா வைப்பேங்க. இல்லைன்னா முருகனுக்கு ஏற்றுறது ஒரு விளக்கு தான் ஏற்றுவேன். வாராகி அம்மன்கிட்ட ரெண்டு விளக்கு ஏற்றுவேங்க. திரி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி விளக்கு இல்லைன்னா கூட ஒத்த விளக்கு முருகன்கிட்ட ஏற்றிக்கலாங்க செவ்வாய்க்கிழமை நாள். உங்களுக்கு எந்த கிழமையில பிடிச்சி பண்ண முடியுமோ, மெயினாக செவ்வாய்க்கிழமை நாள் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் எந்த கிழமையில பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு டைம் எப்போ இருக்குதோ அதை பார்த்து பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சாமியை கும்பிட்றதுனால நான் அதையே நீங்களும் கும்பிடணும் அப்படிங்கிறக்காக ஒவ்வொரு பூவு நம்ம வச்சுக்கலாங்க. பூ அலங்காரம் வந்து நம்ம விருப்பந்தாங்கம்மா. நம்ம இவ்வளோ பூ வைக்கிறாங்க, நம்மளும் இவ்வளோ பூ வைக்கணுமான்னா இல்லைங்க, உங்கள் விருப்பம்தான். ஒரு பூ வச்சு கும்பிட்டாலும் அது நம்ம விருப்பந்தாங்க. பூவுமே நிறைய இருந்துச்சுன்னா தான் நிறைய வைப்பாங்க. இல்லைன்னா நானும் ஒரு பூ தான் வைப்பேன். நீங்கள் நிறைய வைக்கணுமான்னா இல்லைங்கம்மா, உங்கள் கையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்றுமே வைக்க முடியல, பூவே வாங்க முடியலன்னா கூட ரெண்டு துளசியை வைங்க முருகனுக்கு போதும். இல்லை ரெண்டு சங்கு பூ வைங்க, ரெண்டு அரளி செடியில் இருந்தால் வைங்க. எது வச்சாலும் நம்ம மனசு மனசார நம்ம எந்த சாமிக்குமே இது வைக்கணும் அது வைக்கணும்லாம் இல்லைங்க. நம்ம பார்த்து நம்ம கையில் இருக்கிற மாதிரி அன்பு ஒன்று வச்சு நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா அவங்க நம்ம கோரிக்கை நிறைவேற்றிடுவாங்க. இப்போ முருகனுக்கு விளக்கு போட்டுக்கலாங்க.
இதே மாதிரி நீங்களும் கும்பிட்டு வாங்க. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக தான், நம்ம நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தாங்க நம்ம ஓடி ஓடி சாமி கும்பிடுவோம். இந்தந்த சாமியை கும்பிட்டோம்னா இந்த பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்தில் சொல்லி வச்சே தான் இன்றைக்கி நம்ம கும்பிட்டுட்ருக்கோம். நம்ம கும்பிட்றத நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுப்போம். நமக்கு பிறவு அவங்க கும்பிட்ற மாதிரி அவங்களும் கும்பிடட்டுங்க. எந்த ஒரு கஷ்டத்துலேயும் சாமி துணை இல்லாமல் யாருனாலும் வாழ்ந்துட முடியாது. அதனால நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி நான் இல்லாத பட்சத்துலேயும் நீ கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி அதுங்களுக்கு கொடுப்போங்க. அதுதான் நல்லது. நம்ம ஆறு விளக்கு அஞ்சு விளக்கு ஏற்றிட்டோங்க. இதில் வந்து நான் நடுவில் வெள்ளி விளக்கு தாங்க வச்சுருக்கேன், அதுவும் ஏற்றிக்கலாம். அவ்வளோதாங்கம்மா. முருகனுக்கு நான் எப்படி கும்பிட்ருக்கேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கும்பிடுங்க. முருகன் முருகனோட அருள் உங்களுக்கும் கிடைக்கணும். நீங்களும் நல்லா இருக்கணும். எல்லாருமே நல்லா இருந்தால் மட்டும்தாங்க நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. இதே மாதிரி கும்பிட்டு வாங்க. நான் இப்போ கும்பிட்டுருக்கிறது இந்த வீடியோ முருகனுக்கு விளக்கு போடுறது போட்டிருந்தது, நான் பேசுனது இது பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.